அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தில் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு 28வது வசனத்திலிருந்து நாம் பார்ப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا. தமது இறைவனின் பொருத்தத்தை நாடி காலையிலும் மாலையிலும் அவனை பிரார்த்திப்பவர்களுடன் உம்மை நிலைநிறுத்திக் கொள்வீராக. இவ்வுலக வாழ்வின் அலங்காரத்தை நாடி அவர்களை விட்டும் உம் கண்கள் திரும்பிவிட வேண்டாம். நம்மை நினைப்பதை விட்டும் யாருடைய உள்ளத்தை கவனமற்றதாக்கிவிட்டோமோ அவனுக்கு கட்டுப்படாதீர். அவன் தனது சுய விருப்பத்தை பின்பற்றினான். அவனது காரியம் வரம்பு மீறியதாகிவிட்டது. வகுலில் ஹக்கு மிர் ரப்பிக்கும் ஃபமன் ஷாஅ ஃபல்யுமின் வமன் ஷாஅ ஃபல்யக்ஃபுர் இன்னா அஅதத்னா லித்தாலிமீன நாரா அஹாத பிஹிம் சுராதிகுஹா வஇன் யஸ்தகீசு யுகாசு பிமாஇன் கல்முஹல் யஷ்ஃபில் உஜூஹ் பிஅஸ ஷராபு வசாஅத் முர்தஃபகா. இந்த உண்மை உங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ளது. விரும்புவோர் இதை நம்பிக்கை கொள்ளட்டும், விரும்புபவர் மறுக்கட்டும். அநியாயக்காரர்களுக்கு நரகத்தை தயார்படுத்தியுள்ளோம். அதன் சுவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அவர்கள் உதவி தேடினால் அவர்களுக்கு உருக்கப்பட்ட உலோகத்தை போன்ற தண்ணீர் வழங்கப்படும். அது அவர்களின் முகங்களை பொசுக்கிவிடும். பானத்தில் அது கெட்டது, ஓய்விடத்தில் அது மோசமானது என்று கூறுவீராக. இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் இன்னா லனுதீஉ அஜ்ர மன் அஹ்ஸன அமலா உலாயிக லஹும் ஜன்னாத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹிமுல் அன்ஹார் யுஹல்லவுன ஃபீஹா மின் அஸாவிர மின் தஹபின் வயல்பசூன சியாபன் ஹுதுரா மின் சுந்துசின் வஇஸ்தபரக்கின் முத்தகிஈன ஃபீஹா அலல் அராயிகி நிஅம ஸவாப் வ ஹசுனத் முர்தஃபகா. யார் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ அத்தகைய நற்செயல் செய்வோரின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். நிலையான சொர்க்கங்கள் அவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு கீழே ஆறுகள் ஓடும். அங்கு அவர்களுக்கு தங்க காப்புகள் அணிவிக்கப்படும். அவர்கள் பச்சை நிற மெல்லிய பட்டாடைகளையும் அடர்த்தியான பட்டாடைகளையும் அணிவார்கள். அங்கு சாய்மானங்களின் மீது சாய்ந்திருப்பார்கள். இது சிறந்த கூலியும் அழகிய ஓய்விடமும் ஆகும். இந்த வசனங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் ஒரு மூன்று விஷயங்களை பேசுறான். ஒண்ணு என்னன்னு சொன்னா, நம்மோடு கூட பழகக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும், நரகத்தை பற்றியான ஒரு சில வர்ணனைகளையும், அதே மாதிரி சொர்க்கத்தினுடைய இன்பத்தை பற்றியான ஒரு சில வர்ணனைகளையும், இது போன்ற மூன்று விஷயங்களை பேசுறான். அதுல முதல்ல நீங்க பாருங்க, நம்மோட கூட இருப்பவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பேசும்போது, அவர்கள் காலையிலும் மாலையும் அல்லாஹ்வை பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இறை நினைவோடு இருப்பவர்களோடு நீங்க என்ன செய்யுங்க, கூட்டு சேருங்க, அவர்களை உற்ற நண்பர்களாக ஆக்கிக்கங்க, அவர்களோடு உங்களுடைய மற்ற மற்ற காரியங்களை நீங்க செய்யுங்க. காரணம் என்னன்னா, அவர்களும் இறை சிந்தனையில் இருப்பார்கள், உங்களை என்ன செய்வாங்க, இறை சிந்தனையின் பால் அழைத்து செல்வார்கள். ஒருவேளை நீங்க இறைவனை வணங்காமல் இறைவனுடைய நினைவில்லாமல் இருக்கக்கூடியவர்களை பின்பற்றினால் அவர்களோ நாசமாயிட்டாங்க, நீங்களும் அப்படி ஆயிடாதீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கை இந்த வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவதை பார்க்கிறோம். ஏன்னா அவர்கள் தங்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுகிறார்கள். ஆனா இறை நினைவுள்ள காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை பிரார்த்திக்கக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னா, இறைவனுடைய அலங்காரத்தை விட்டும் அவங்கள் நீங்கியவர்கள். எவ்வளவு பெரிய அலங்காரமா இருந்தாலும், தன்னுடைய மனதை புரட்டக்கூடியதாக இருந்தாலும், இறைவனை நினைத்து ஒதுங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அவர்களோடு என்ன செய்யுங்க, நீங்க கூட்டாகுங்க, அவர்களோடு உங்களுடைய நட்புறவுகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நமக்கு அல்லாஹ் போதிக்கக்கூடியதை பார்க்கிறோம். ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹ் பேசும்போது இந்த திருமறை குரானை பற்றி பேசும்போதும், அல்லாஹ் அனுப்பிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி பேசும்போதும், இதுதான் உண்மையான மார்க்கம், இதை உங்களால விரும்பினா என்ன செய்யுங்க, ஏத்துக்கங்க, விரும்பினா நீங்க அதை விட்டுருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை யாருக்கும் கட்டாயப்படுத்தலை. வேறொரு வசனத்துல அல்லாஹ் பேசும்போது, லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்துல எந்த நிர்பந்தமும் கிடையாது, விருப்பம் இருக்கா ஏத்துக்குங்க, விருப்பம் இல்லையா ஏத்துக்காம போங்க. இன்னைக்கு என்ன செய்யறோம்னு சொன்னா, ஒரு சில மார்க்க சட்டங்களை நமக்கு எது சாதகமா இருக்குதோ விருப்பமா இருக்குதோ அதை மட்டும் நம்ம ஏத்துக்கிட்டு அதை மட்டும் எடுத்துக்கிட்டு நடக்கிறோம். இது மார்க்கத்தினுடைய வரம்புக்குள் நிற்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல. அதான் அல்லாஹ் பேசுறான், விருப்பம் இருந்தா முழுசா ஏத்து, முழுசா இரு, விருப்பம் இல்லையா யாரும் இஸ்லாத்தை ஏத்துக்க அப்படின்னு சொல்லி உங்களை கட்டாயப்படுத்தல என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசிவிட்டு, இந்த குரானையும் மார்க்கத்தையும் ஒருவர் புறக்கணிக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நரகம் தான். அந்த நரகம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை ஒரு சில வர்ணனைகளை இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். நரகத்தினுடைய வர்ணனைகள் ஏராளமா அல்லாஹ் பேசியிருக்கிறான். மற்ற மற்ற குர்ஆன் வசனங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் அல்லாஹ் பேசும்போது என்ன பேசுகிறான் என்றால், அவர்களை சுற்றிலும் சுவர்கள் இருக்குமா, சுற்றிலும் செவத்துக்குள்ள அவங்க இருப்பாங்க. அவர்கள் ஏதாவது உதவி தேடினாங்கன்னு சொன்னா உருக்கப்பட்ட உலோகத்தை போன்ற தண்ணீர் அவர்கள் கொடுக்கப்படும். உருக்கப்பட்ட உலோகம் கொடுக்கப்படும். அது என்ன செய்யும் சொன்னா அதனுடைய வெப்பத்தினால் சூட்டினால் நம்முடைய முகங்களை பொசுக்கக்கூடிய அளவிற்கு அந்த தண்ணீர் இருக்கும், அந்த உலோகம் இருக்கும் அப்படின்றத அல்லாஹ் பேசுகிறான். அவ்வளவு கடுமையான ஒரு தண்டனையாக நாளை மறுமை நாளில் நரகத்திலே அல்லாஹ் கொடுக்க இருக்கிறான். அது யாருக்கு? இந்த குர்ஆனை ஒருவன் மறுக்கிறான், இதில் சொல்லப்பட்டதை சரியான முறையில் செய்யாமல் இருக்கிறான்னு சொன்னால் அவனுக்குண்டான தண்டனையாக நாளை மறுமை நாளில் இறைவன் இதை பேசிவிட்டு அடுத்து சொர்க்கவாசிகளை பற்றியும் பேசுகிறான். ஒருவன் நம்பிக்கை கொண்டு நல்ல அமல்களை செய்து ஒருவன் நடக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய கூலியை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான். அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ் எடுத்துப்பான். அதுல மிகப்பெரிய ஒரு கூலி தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய சொர்க்கம். அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலியை பொறுத்த வரைக்கும் நீங்க பாருங்க, தங்க காப்புகள். இந்த உலகத்துல ஆண்களுக்கு தங்கம் அணியக்கூடாது, பட்டாடை அணியக்கூடாது. ஆனால் இதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாள்ல ஒரு சிறந்த அந்தஸ்துடையவர்களுக்கு கொடுக்கிறான், சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கிறான். தங்க காப்புகள் அல்லாஹ் அணிவிக்கிறான். அதே மாதிரி சுந்துஸ் இஸ்தபரக் என்று சொல்லக்கூடிய உயர ரக பட்டாடைகளை அல்லாஹ் அணிவிக்கிறான் சொன்னால், அதே மாதிரி சொர்க்கத்தினுடைய அந்த அடிப்புறத்தில் ஆறுகள் ஓடும் என்கின்ற வர்ணனைகளை எல்லாம் சொல்லி நம்மை ஆர்வப்படுத்தக்கூடிய, நம்மை நன்மையான காரியங்களுக்கு ஆர்வப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்களையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு இந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான் வைங்களேன். அப்ப இறைவன் நம்மிடத்தில் கேட்கக்கூடிய நல்ல அமல்களை செய்து இறைவனை நம்பிக்கை கொண்டு நாம் சரியான முறையில் இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். ஒருவேளை இதிலிருந்து நாம் மாறிவிட்டு இறைவனை மறுத்து நாம் வாழ்ந்தோமே ஆனால் அதே இறைவன் தான் நமக்காக நரகத்தையும் தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். அப்ப இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வரலாறை பேசுகிறான். இது ஒரு மிக சிறந்த ஒரு வரலாறு. முன்னாடி சொல்லியிருந்தோம்ல, இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லாததுனால அல்லாஹ் எப்படி அவருடைய நிலையை மாற்றினான் அப்படின்றதுக்குண்டான ஒரு வரலாறு சம்பவத்தை அடுத்து வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இன்ஷா அல்லாஹ் அது என்ன வரலாறு அப்படின்றத நாளைய தினம் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.